நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றிருக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த 4 ஆண்டு காலத்தில் எத்தனையோ நலத்திட்டங்கள், நன்மைகள் இன்றைக்கு திட்டங்கள் வாயிலாக தீட்டப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டு வருவதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். நாளும் ஒரு திட்டம், அவை யாவும் நன்மை பயக்கும் திட்டம், நாட்டு மக்களுக்கு உரித்தான திட்டம், ஏழை எளிய மக்களுக்கான திட்டம், சமுதாயத்தின் விளிம்பு நிலை மக்களுக்கான திட்டம், சமூகத்தில் அவர்களுடைய நிலையை உயர்த்துவதற்கான திட்டம் என்கின்ற வகையில் பார்த்து பார்த்து உங்களுடைய நலனுக்காக இந்த அரசு செயல்பட்டு வருவதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே அறிவிக்கப்பட்டு வெற்றிகரமாக இன்றைக்கு செயல்பட்டு வரக்கூடிய திட்டம் நம்முடைய கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். பொதுவாக ஒன்றை சொல்வார்கள், மனிதனாக பிறக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அடிப்படை தேவைகளாக கண்டறியப்பட்டிருக்கக்கூடியவை 3 என்று. அது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த இருக்க இருப்பிடம் என்பது இன்றைக்கு பலருக்கும் அது எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. புழு பூச்சிகளாக, புண்மை தேரைகளாக இருக்க இடம் கூட இல்லாமல் உண்டு குடித்தனம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒருபுறம், குடிசை வீடுகளிலே இன்னும் வாழக்கூடிய மக்கள் ஒருபுறம். ஒரு வகையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுவான ஒரு தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, முன்னேறிய நாடுகளோடு நாம் போட்டி போட்டு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு இந்தியாவின் ஏனைய மாநிலங்களை ஒப்பிடுகிற போது உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும், பீகாராக இருந்தாலும், ராஜஸ்தானாக இருந்தாலும், தமிழ்நாட்டை போல மிகப்பெரிய மாநிலங்களோடு ஒப்பிட்டாலும் கூட தமிழ்நாடு அவர்களெல்லாம் விட பல மடங்கு உயர்ந்து வளர்ந்திருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இந்த குடிசைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றும் நிலவி வருவதை காண்கின்ற போது தமிழ்நாட்டை குடிசைகளே இல்லாத ஒரு மாநிலமாக மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த கனவு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு முதன் முதலாக வந்தது. 1975ஆம் ஆண்டு அவர் முதலமைச்சராக இருந்த அந்த காலத்தில் அவர்தான் இந்த குடிசைகளை எல்லாம் மாற்றிவிட்டு சென்னை மாநகரம் போன்றிருக்கக்கூடிய அந்த மாநகரங்களிலே குடிசை மாற்று வாரியம் என்ற ஒன்றை உருவாக்கி குடிசைகளிலே அன்றைக்கு குடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்ட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு குடிசை மாற்று வாரியத்தை முதன் முதலாக உருவாக்கி அவர்களுக்கெல்லாம் வீடுகளை உருவாக்கி தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அதுபோல் ஆதி திராவிடர்களுக்கு அன்றைக்கு வீடு கட்டக்கூடிய திட்டம், கான்கிரீட் வீடுகள் அவர்களுக்கு கட்டித்தர வேண்டும் சமுதாயத்தில் என்று சொல்லி தமிழ்நாடெங்கும் அன்றைக்கு கான்கிரீட் கூரைகளுடன் வீடுகளை கட்டித்தந்தவர் கலைஞர். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கலைஞர் அவர்கள் 2010 முதலமைச்சராக இருந்தபோது கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்கின்ற வகையில் ஒரு திட்டத்தை அவர்கள் அறிவித்து தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய குடிசை பகுதிகளை கண்டறிந்து அவற்றையெல்லாம் கான்கிரீட் வீடுகளாக மாற்ற வேண்டும். ஒரு கட்டத்திலே தமிழ்நாட்டிலே பிறக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே குடியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தமிழ் பெருங்குடிமகன் எவரும் அவர்களுக்கென்று ஒரு நிரந்தரமான கான்கிரீட் வீடுகள் இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்கின்ற அந்த உயரிய நோக்கில் இந்த திட்டத்தை வடிவமைத்து அவர்கள் செயல்படுத்தினார்கள். ஆனாலும் கூட அந்த திட்டத்திலே பெரிய தொய்வு வருகிறது. சில இடங்களிலே கட்டுமான பொருளுடைய விலை காலப்போக்கிலே உயர்கிற போது அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் நல்ல முறையிலே செய்ய வேண்டும். கட்டக்கூடிய வீடுகள் பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். காரணம், இப்போதெல்லாம் ஒரு வீட்டிலே ஒருவர் இருவர் வந்து வீட்டினுடைய மக்கள் தொகையும் நாம் இன்றைக்கு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிற போது அவர்களுக்கெல்லாம் நல்ல வசதிகளோடு காற்றோட்டத்தோடு கூடியிருக்கக்கூடிய வீடுகள் வேண்டும் என்கின்ற அந்த வகையில் தான் இன்றைக்கு பார்ப்பேன் என்று சொன்னால் ஏறத்தாழ 360 சதுர அடி பரப்பளவில் இந்த வீடுகள், கான்கிரீட் வீடுகள் கட்டப்படுவதற்கு ஏறத்தாழ 3,50,000 ரூபாய் மதிப்பீட்டிலே உங்களுக்கு இந்த வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞரின் கனவு இல்லம் என்கின்ற அந்த திட்டத்தை அவர்கள் இன்றைக்கு அறிவித்து, இந்த திட்டத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மை போன்றிருக்கக்கூடிய உங்களை போன்று வந்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வீடு வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நாம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கு அதை எடுத்திருக்கிறார்கள். இன்னொரு திட்டம் கூட ஒன்றிய அரசினுடைய சார்பில் இருக்கிறது. ஆனால் அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு வழங்குவது என்பது வெறும் 1,50,000 ரூபாய் தான் ஒன்றிய அரசு வழங்குகிறது. அந்த திட்டத்திற்கு கூட கூடுதல் நிதியினை 1,72,000 நாம் கூடுதலாக வழங்கக்கூடிய அந்த பொறுப்பினை மாநில அரசாங்கம் செய்கிறது. ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய நிதியை விட அதிகபட்சமான நிதியை மாநில அரசாங்கம் வழங்குவதற்கு காரணம், இந்த வீடு வழங்கும் திட்டம், வீடுகள் கட்டக்கூடிய திட்டம் நம்முடைய அடிப்படை உரிமையை, அடிப்படை வசதியை உங்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற வகையில் தான் அதை செய்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு நான் ஒரு கணக்கை சொல்வோம் என்று சொன்னால், கடந்த வருடம் 2024-25 போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய காரியாபட்டி ஒன்றியத்தில் இந்த கனவு இல்லம் திட்டத்தில் கொடுக்கக்கூடிய இந்த எண்ணிக்கை எவ்வளவு இருந்ததுன்னா வெறும் 52 தான் இருந்தது. போன வருஷம் வெறும் 52. ஆனால் இந்த ஆண்டு அதனுடைய எண்ணிக்கையை நாம் உயர்த்தி நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு போகணும், நிறைய பேருக்கு அந்த வசதி வர வேண்டும் என்று 278 பேருக்கு இன்றைக்கு நாம் பல மடங்காக அதை உயர்த்தி தந்திருக்கிறோம்.
நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வசதிகளை உங்களுக்கு செய்து தருவதன் மூலமாக இந்த திட்டத்தினுடைய உன்னத நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டும். நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திலே 1700 பேருக்கு இந்த ஆண்டு நமக்கு கிடைத்திருக்கிறது, ஒதுக்கீடு வந்திருக்கிறது சொன்னால், அந்த 1700ல ஏறத்தாழ 300 பேருக்கு காரியாபட்டி ஒன்றியத்தில் மாத்திரம் நான் வந்திருக்கிறது. இதை இன்னொரு வகையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பயனாளிகள் எண்ணிக்கை அதிகமாக தருகிறோம். ஆனால் இத்தனை பயனாளிகளுக்கான தேவை உள்ள இருக்கக்கூடிய ஒன்றியமாகவும் நம்முடைய ஒன்றியம் இருக்கிறதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் இங்கே நிறைய பேருக்கு அந்த தேவை இருக்கிறது. எனவே அந்த தேவைகளினுடைய அடிப்படையில் நாம் அதிகமான ஒதுக்கீடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. நான் காரியாபட்டியிலே முடித்துவிட்டு திருச்சுழிக்கு போகிறேன். அங்கேயும் ஏறத்தாழ 200 பேருக்கு மேலே இன்றைக்கு இந்த வழங்குகிறோம். அதற்கடுத்து நரிக்குடிக்கு போகிறேன், அங்கேயும் வீடுகள் வழங்குகிறோம். இந்த தொகுதியில் இன்றைக்கு மாத்திரமல்ல, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதை முடித்துவிட்டு அருப்புக்கோட்டை, விருதுநகர் பகுதிகளிலே இன்றைக்கு வழங்குகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் உடனடியாக உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நான் நிதியமைச்சர் என்கின்ற வகையில் நிதி அறிக்கை பட்ஜெட் படிக்கிற போது 2030ஆம் ஆண்டுக்குள்ளாக நாம் ஏறத்தாழ இந்த 6 ஆண்டுகளிலே 8 லட்சம் கான்கிரீட் வீடுகளை நாம் கட்டித்தருவோம் என்று அறிவித்திருக்கிறோம். அதனுடைய துவக்கமாக இந்த ஆண்டு 1 லட்சம் வீடுகளை நாம் கட்டித்தருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த திட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு நாம் வரக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு நாம் பார்ப்போம் என்று சொன்னால் 2030ஆம் ஆண்டு 8 லட்சம். இந்த ஆண்டு அதனுடைய துவக்கமாக நான் 1 லட்சம் வீடுகளுக்கு கொடுக்கிறேன் என்று நான் அறிவித்து, அந்த அறிவிப்பினுடைய ஈரம் கூட காயவில்லை. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பட்ஜெட்டை படித்துவிட்டு Thangam Thenarasu இன்னும் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்னும் முடியவில்லை. நிதியமைச்சர் என்ற வகையில் நான் இறுதியாக அப்ராப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நிதி ஒதுக்க மசோதாவை கூட நான் இன்னும் தாக்கல் செய்யவில்லை. அது கடைசியாக நான் தாக்கல் செய்ய வேண்டும் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி. ஆனால் வரலாற்றிலே இல்லாத வகையில் பட்ஜெட்டிலே ஒரு திட்டத்தை அறிவித்து, பட்ஜெட்டிலே ஒரு நிதியை அறிவித்து, அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிப்பதற்கு முன்பாக உங்களை போன்றிருக்கக்கூடிய உண்மையான பயனாளிகளுக்கு அதனுடைய பயனை கொடுக்கக்கூடிய அளவிலே வேலை ஆணைகளை இந்த அரசு வழங்கியிருப்பதுதான் இந்த அரசு பந்தய குதிரை வேகத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம் என்பதை நான் சொல்லுவேன். அந்த வகையிலே முதலமைச்சருடைய மறுகட்டுமான திட்டத்தின் கீழே 13 வீடுகள் ஏறத்தாழ இன்றைக்கு மாத்திரம் நாம் காரியாபட்டி ஒன்றியத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பிலே இன்றைக்கு வீடுகளை கட்டுவதற்கு வேலை ஆணைகளை நாம் வழங்கி இருக்கிறோம் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்து, இந்த வேலை ஆணைகளை பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் அதனை விரைவாக நீங்கள் கட்டி முடிக்க வேண்டும். அதில்தான் அதனுடைய வெற்றி அடங்கி இருக்கிறது. நாளைக்கு அந்த வீடுகளை நீங்கள் திறந்து வைக்கிற போது நமக்கு அரசாங்கம் இந்த வேலைகளை கொடுத்தது, முதலமைச்சர் இந்த வேலைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் கண்ணுக்கெதிரே ஒரு வீடுகளை கட்டுகிறோம். அந்த வீடுகளை பெறுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நில உரிமையான அந்த பட்டா முதலிலே உங்களுக்கு வழங்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதைப் போல அந்த பட்டாக்கள் நமக்கு வேண்டும். நம்முடைய மாவட்டத்தில் இன்றைக்கு ஏறத்தாழ வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத வகையில் ஏறத்தாழ 40,000 பேருக்கு பட்டா வழங்கிய சாதனையை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் செய்தார்கள். விருதுநகர் மாவட்டத்தில் இத்தனை ஆயிரம் பேருக்கு பட்டா வழங்கி விட்டார்கள், நீங்கள் எல்லாம் என்ன செய்றீங்கன்னு மற்ற மாவட்டத்தை பார்த்து கேட்டு இப்போ எல்லா மாவட்டம் வேகமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு ஒரு சாதனை அளவை நாம் எட்டியிருக்கிறோம். அதனுடைய அடுத்த பகுதியாக யார் யாருக்கெல்லாம் அவர்களுடைய நில உரிமை, இந்த பட்டா, அந்த பட்டா இருந்தால் தான் கேட்குது. கிராமத்தில் சாதாரணமாக கேட்கும்போது என்ன உனக்கு என்ன பட்டாவை போட்டு கொடுத்துருக்குன்னு தான் முதல் கேள்வி கேட்பாங்க. உனக்கு கேட்குறிய பட்டா போட்டு கொடுத்துருக்கேன்னா பட்டா தான். என்னதான் வீடு இருந்தாலும், என்னதான் சொத்து இருந்தாலும், என்னதான் சொத்து ஆவணங்கள் இருந்தாலும் ஒருவருக்கு அந்த சொத்தின் மீதான இருக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை அதனுடைய பட்டாவிலே அடங்கி இருக்கிறது. அந்த பட்டா உங்கள் கைக்கு வருவதுதான் உங்கள் கைக்கு எப்போதும் இருக்கக்கூடிய அந்த நில உரிமையினுடைய அடையாளம் என்கிற வகையில் அதையும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் மிக வேகமாக அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். இதே போல வரக்கூடிய வெகு சில மாதங்களுக்குள்ளாகவே நம்முடைய காரியாபட்டி வட்டாரத்தில் அப்படி கொடுக்க வேண்டிய பட்டாக்களை முழுமையாக ஆய்வு செய்து அனைவர்களுக்கும் தகுதி பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு அதை முழுமையாக வழங்குவதற்கும் நாங்கள் ஏற்பாடுகளை செய்வோம் என்று சொல்லி வந்திருந்து சிறப்பித்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, பயனாளிகள் அனைவருக்கும் நீங்கள் இந்த வீடுகளை நல்ல முறையாக கட்டி அந்த வீடுகளிலே நீங்கள் குடியேறி உங்கள் குடும்பமும் நீங்களும் நல்லதொரு மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் எல்லோரும் நலவாழ்வு வாழ்ந்திட வேண்டும் என்று நான் என்னுடைய சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பிலும் அனைவரும் சார்பிலும் அன்போடு வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.